ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில், ஜூன் 25. பக்தர்களுக்கு என்ன தேவை? எதற்காக முயற்சி செய்கிறார்கள்? பக்தியின் பலன் தேவை. பகவானை சந்திப்பதற்காக முயற்சி செய்கிறார்கள். உலகில் எது பழக்கமாகிவிட்டது? பகவான் தான் சுகமும் துக்கமும் தருகிறார் என்பது. எது மனிதர்களுக்கு தெரியாது? ஆத்மாக்களுக்கு தந்தை இருக்கிறார் என்பது. சிவன் சர்வவியாபி என்று நாம் கூறுவதற்கு அவர் கூறும் பதில் என்ன? உனக்குள்ளும் எனக்குள்ளும் நான் இல்லை, நீங்கள் ஆத்மாக்கள், இது உங்களது சரீரம், மூன்றாவதாக எதுவும் இல்லை என்று. சத்தியுகத்தில் எது தெரிந்திருந்தால் நமக்கு சுகத்தின் உணர்வு இருக்காது. மீண்டும் நாம் கீழே இறங்கி விடுவோம் என்பது. மனிதர்கள் கிருஷ்ணரை பற்றி கூறுவதற்கும் ஈஸ்வரன் கூறுவதற்கும் உள்ள வேறுபாடு என்ன? மனிதர்கள் கிருஷ்ணரின் சிறு கோவிலை சுகதாமம் என கூறுகிறார்கள். கிருஷ்ணர் சுகதாமத்தின் எஜமானர் என ஈஸ்வரன் கூறுகிறார். இளவரசரான கிருஷ்ணருக்கு சுயம்வரமான போது நாராயணன் என பெயர் சூட்டப்பட்டது. சரியா தவறா? சரி.
இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? ஈஸ்வரனை நாம் எப்படி வாரிசு ஆக்குவது? இது ஒரு ஆழமான விஷயம். அனைத்தையும் புத்தியின் மூலம் பரிமாற்றம் செய்வது. நன்றி. ஓம் சாந்தி.